தேவர் திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. எடப்பாடி கூட போனவங்களுக்கே தெரிய வராத விஷயம் இந்த தொலைக்காட்சிகளுக்கு மட்டும் எப்படி தெரிய வந்தது? ரொம்ப ஆச்சரியமா இல்ல? உண்மையில இன்னைக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலே ஊடகங்களை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறது தான். இதற்கு பின்னால் ஒரு தெளிவான அதிகார மையம் இருக்கிறது. அந்த அதிகார மையத்தினுடைய ஆலோசனை எல்லா மீடியாவுக்கும் போகும். மீடியாக்கள் அத்தனையும் ஒரே குரல்ல ஒரே விதமாக ஒலிக்கும். இதுதான் TOOLKIT பாலிடிக்ஸ் அப்படின்னு. முகத்தை மறைக்க வேண்டியவர்களே ரொம்ப தைரியமா வெளியில பொய்ய சொல்லிட்டு இருக்கிறப்போ இவரையே அப்படி போகணும். எடப்பாடி பழனிசாமி சைட்ல ஒரு மிஸ்டேக் இருக்கு. அதாவது அளவு கடந்த பக்தியை வச்சிருக்கீங்கல்ல, நீங்க அந்த சாமிட்டே போய் கேளுங்க, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு பதில்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம். அமித்ஷாவை சந்தித்து என்ன பேசினார் எடப்பாடி பழனிசாமி?
வணக்கம் நண்பர்களே. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செவ்வாய்க்கிழமை காலை சென்னையிலிருந்து டெல்லி வந்தார். அவருடன் அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy, பொருளாளர் திண்டுக்கல் சீனிவாசன், தலைமை நிலைய செயலாளர் SP Velumani ஆகியோரும் வந்திருந்தனர். விமான நிலையத்தில் அவர்களை எம்பிக்களான தம்பிதுரை, CV Shanmugam, Inbadurai, Dhanapal ஆகியோர் வரவேற்றனர். இரவு 8:10 மணி அளவில் டெல்லி கிருஷ்ணமேனன் மார்கில் உள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இல்லத்துக்கு சென்ற எடப்பாடி பழனிசாமி அவருடன் ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது கட்சியின் மூத்த தலைவர்களும் உடன் இருந்தனர். இந்த சந்திப்பு கிட்டத்தட்ட ஒரு 45 நிமிடங்கள் நீடித்தது. அதன் பிறகு உடன் வந்த தலைவர்களை வெளியே போகச் சொல்லிவிட்டு அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் மட்டும் தனியாக 30 நிமிடங்களுக்கு மேல் ஆலோசனை நடத்தினர். தற்போதைய தமிழக அரசியல் சூழல், திமுக அரசு மீதான மக்களின் அதிருப்தி, நடிகர் விஜயின் செயல்பாடுகள், கூட்டணியை பலப்படுத்துவது, வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகள், கூட்டணியில் உள்ள தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் புதிய நீதி கட்சி உள்ளிட்டவற்றின் தற்போதைய பலம், பாமகவில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிளவு, செங்கோட்டையனின் கோரிக்கை உள்பட பல்வேறு விஷயங்கள் குறித்து இரண்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தியதாக கூறப்படுகிறது. சந்திப்பின் போது தேவர் திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பாரத் ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக துணை ஜனாதிபதி CP ராதாகிருஷ்ணனை அவரது மாளிகையில் சந்தித்த எடப்பாடி பழனிசாமி, கொங்கு மண்டலத்தை சார்ந்த தமிழர் ராதாகிருஷ்ணன் இந்தியாவின் துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டது தமிழகத்துக்கே பெருமை என்று கூறி வாழ்த்தினார்.
இதற்கிடையே அக்டோபர் மாதம் முதல் தமிழகம் முழுவதும் நயினார் நாகேந்திரன் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ள செய்தி வெளியாகி இருக்கிறது. அதன்படி மாவட்டம் தோறும் மக்கள் சந்திப்பை அவர் நடத்த இருக்கிறார். தமிழக பிஜேபி சார்பில் சிந்தனை அமர்வு கூட்டம் தேசிய பொதுச் செயலாளர் BL Santhosh தலைமையில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் நேற்று நடைபெற்றது. அந்த கூட்டத்தில் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், மத்திய இணையமைச்சர் எல் முருகன், முன்னாள் மாநில தலைவர்கள் தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன், தேசிய மகளிர் அணி தலைவர் வானதி சீனிவாசன், மேலிட பொறுப்பாளர்கள் சுதாகர் ரெட்டி, அரவிந்த் மேனன், மாநில துணைத் தலைவர்கள் டால்பின் ஸ்ரீதர், கருநாகராஜன் உள்ளிட்டோர் காலையிலிருந்தே கூட்டத்தில் பங்கேற்றனர். பிற்பகலுக்கு பிறகு அண்ணாமலை பங்கேற்றார். தென் தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான பாரம்பரிய வாக்குகளை எப்படி ஒருங்கிணைப்பது, பெண் வாக்காளர்களை எப்படி ஈர்ப்பது, பகுதி வாரியான பிரச்சனைகள் என்னென்ன, பிரச்சனைகளை முன்வைத்து எப்படி போராட வேண்டும் என்பன குறித்து நயினார் நாகேந்திரன் ஆலோசனை வழங்கினார். பின்னர் பேசிய அண்ணாமலை, அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் சுற்றுப்பயணத்துக்கு அதிக அளவில் மக்கள் கூடுவதாகவும் தன்னெழுச்சியாக பிஜேபி நிர்வாகிகளும் பங்கேற்று வருவதாகவும் தெரிவித்தார். இதேபோல் தமிழகம் முழுவதும் கூட்டணி கட்சிகளோடு இணைந்து தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். சிந்தனை அமர்வு கூட்டத்தில் தேர்தலை எதிர்கொள்வது, அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியை ஒருங்கிணைத்து செயல்படுவது குறித்து பல்வேறு ஆலோசனைகளை மூத்த தலைவர்கள் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன், தனது சுற்றுப்பயணத்துக்கான திட்டமிடல்களை மேற்கொள்ள ஒரு குழு அமைக்கப்பட்டுள்ளது என்றும், அந்த குழு சுற்றுப்பயணத்துக்கான தேதி, இடங்கள், பங்கேற்பாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு தகவல்களை அறிவிக்கும் என்றும் தெரிவித்தார்.
அது என்னென்னா எப்படிங்கிறத ஒரு கமிட்டி போட்டிருக்கிறோம். அந்த கமிட்டியில் இன்றைக்கி முடிவு பண்ணி சொல்லுவாங்க எப்படி எத்தனாம் தேதியிலேருந்து அந்த பயணம் ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லுவாங்க. அதில் யாரெல்லாம் கலந்துக்கிடுவாங்க, எந்தெந்த இடங்கள் யார் யார் கலந்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கி கமிட்டி போட்டு சொல்லியிருக்கிறோம். அந்த கமிட்டி ஒரு தீர்மானம் பண்ணி நாளை மறுதினம் உங்களுக்கு அறிவிப்பாங்க.
நீக்கப்பட்டவர்களை சந்திக்க வேண்டாம் என அமித்ஷாவிடம் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியதாக ஒரு தகவல் காட்சி ஊடகங்களில் தொடர்ந்து பரப்பப்பட்டதே, அப்படி வலியுறுத்தினாரா எடப்பாடி?
நேற்றைக்கு மாலை முதல் ஒரு விதமான கருத்துருவாக்கத்தை தமிழக காட்சி ஊடகங்கள் திட்டமிட்டு மேற்கொண்டார். அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை பிஜேபி தலைவர்கள் சந்திக்க வேண்டாம் என எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவிடம் கேட்டுக்கொண்டார் அப்படிங்கிற ஒரு தகவல் தெளிவாக பரப்பப்பட்டது. நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம். அப்படி கேட்டுக்கொள்வதற்கான தேவை எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன இருக்கிறது? ஏன்னா அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை சந்திப்பதில்லை அப்படிங்கிற முடிவை ஏற்கனவே பிஜேபி எடுத்திருக்கிறது, அதை அமல் செய்திருக்கிறது. இப்ப மோடி தமிழகத்துக்கு வந்தப்போ ஓபிஎஸ் அப்பாயின்மெண்ட் கேட்டார், கொடுத்தாரா? கொடுக்கல. கொடுத்ததுக்கு அப்புறம் தானே பிரச்சனை வந்தது. அதுக்கப்புறம் தான் ஓபிஎஸ் என்டிஏ விட்டு வெளியில போனார்.
அதே போல ஏப்ரல் 12ஆம் தேதி அமித்ஷா அவர்கள் தமிழகத்துக்கு வந்திருந்தார். டிடிவி தினகரனை சந்திச்சாரா? அப்பாயின்மெண்ட் கொடுத்தாரா? இல்லையே. சோ அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களை சந்திப்பதில்லை அப்படிங்கிற முடிவை ஏற்கனவே பிஜேபி எடுத்து விட்டது, அதை அமல்படுத்தியும் வருகிறது. அப்படிங்கிறப்போ அதை வலியுறுத்த வேண்டிய அவசியம் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடையாது. ஆனால் எடப்பாடி பழனிசாமி அதை வலியுறுத்தியதாக தொடர்ந்து தகவல்கள் பரப்பப்பட்டன. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, ஏதோ ஏடிஎம்கே கண்ணாபின்னான் செதறி நிர்மூலமாகிவிட்டது போலவும், அதற்காக எடப்பாடி ஏதோ வேண்டுகோள்களை வைப்பது போலவும், இந்த முக்கியமான சந்திப்பின் நோக்கமே அதிமுக விவகாரம் குறித்து பிஜேபி தலைவர்களுடன் அவர் பேசினார் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போறதுதான். இது காட்சி ஊடகங்கள் பர்பஸாக மேற்கொள்ளுகிற ஒரு நேரட்டிவ் செட் பண்ணணும்னு பாக்குறாங்க. அந்த நேரட்டிவ் என்ன அப்படின்னா, அதிமுக அப்படியே செதஞ்சு சின்ன பின்னமா போய் இருக்குங்கிற மாதிரி, அதற்காக எடப்பாடி பழனிசாமி சென்னைக்கும் டெல்லிக்குமா அலைஞ்சுகிட்டு இருக்காருங்கிற மாதிரி ஏதோ ஒரு பில்டப்பை காட்டணும் அப்படிங்கிறதான். ஆனா அவங்க பேசியிருக்கிறது எத்தனையோ விஷயங்களை பேசியிருப்பாங்க. இன்னொன்னு, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம், அந்த காட்சி ஊடகத்துல என்கிட்ட பேட்டி எடுத்த அந்த செய்தியாளர்கிட்டயே நான் கேட்டேன். அது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி வேண்டுகோள் விடுத்தார் அது இதுன்னு சொல்றாங்களே, உங்களுடைய சோர்ஸ் என்ன, அதுக்கான சோர்ஸ் என்ன? ஒரு செய்தித்தாள்ல ஒரு நியூஸ் வருது அப்படின்னா அந்த நியூஸுடைய சோர்ஸை கோட் பண்ணுவாங்க. பிடிஐ, யுஎன்ஐ, நீங்க ஆங்கில நாளேடுகள்ல அதை பார்க்கலாம். இல்லாட்டி அவங்களுடைய ஓன் செய்தினா ஸ்பெஷல் கரஸ்பாண்டன்ட், பிரின்சிபல் கரஸ்பாண்டன்ட், இல்லாட்டி அந்த கரஸ்பாண்டன்ட் பேரே போடுவாங்க. சோர்ஸ் என்னன்னு தெரியும் உங்களுக்கு. யார் அப்படி சொன்னா என்னுடைய சோர்ஸ் என்ன? ஏன்னா எடப்பாடி பழனிசாமி மற்ற தலைவர்கள் பேசினதுக்கு அப்புறம் அத்தனை பேரையும் அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சிட்டு தனியா பேசியிருக்கிறார். அமித்ஷாவோட எடப்பாடியார் தனியா என்ன பேசினான்னு யாருக்கும் தெரியாது. அதை ஒண்ணு அமித்ஷா சொன்னாதான் தெரியும், இல்லாட்டி எடப்பாடி சொன்னாதான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. யாருக்குமே தெரிய வராத விஷயம், எடப்பாடி கூட போனவங்களுக்கே தெரிய வராத விஷயம், இந்த தொலைக்காட்சிகளுக்கு மட்டும் எப்படி தெரிய வந்தது? ரொம்ப ஆச்சரியமா இல்ல? இப்படியா ஒரு பில்டப் வேண்டுமென்றே. இதே போலத்தான் கடந்த காலத்திலையும் நடந்தது. தொடர்ந்து இதே போன்ற ஒரு பில்டப்பை அவங்க கொண்டு போயிட்டே இருக்காங்க. இதுதான் TOOLKIT பாலிடிக்ஸ் அப்படின்னு பேர். இதுல என்ன ஒரு ஆச்சரியமான விஷயம்னா, நேற்றைக்கு சாயந்தரத்திலிருந்து காட்சி ஊடகங்கள் என்ன விதமான கேள்விகளை எழுப்பி இந்த விதமாக பேசி கொண்டிருந்தனவோ அதை எல்லா காட்சி ஊடகங்களும் ஒரே மாதிரியா ஃபாலோ பண்ணாங்க. இந்த காட்சி ஊடகம் அந்த காட்சி ஊடகம் இல்ல, காட்சி ஊடகங்கள் வெவ்வேறு, ஆனா கேள்விகள் ஒன்று போலவே இருந்தன. அதை விட ரொம்ப முக்கியம், சில நியூஸ் வெப்சைட்ஸ், அதுல ஒரு வெப்சைட் வந்து பெங்களூர்ல இருந்து இயங்கிட்டு இருக்கு. கரெக்டா இவங்க என்ன நேரட்டிவ் சொல்றாங்களோ அதை அப்படியே ரெப்ரசன்ட் பண்றாங்க. இதுக்கு பேர் தான் TOOLKIT பாலிடிக்ஸ் பேர். அதாவது இந்த ஊடகங்கள் அத்தனையும் ஒரு அதிகார மையம் இயக்கி கொண்டிருக்கும். ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை நீங்க இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணும், இந்த கோணத்துல ப்ரொஜெக்ட் பண்ணும் அப்படிங்கிற ஆலோசனையை அந்த அதிகார மையம் வழங்கும். அந்த அதிகார மையத்தினுடைய ஆலோசனை எல்லா மீடியாவுக்கும் போகும். மீடியாக்கள் அத்தனையும் ஒரே குரல்ல ஒரே விதமாக ஒலிக்கும். இதுக்கு பின்னால இருக்கக்கூடிய இந்த TOOLKIT பாலிடிக்ஸ் வந்து சாதாரண மக்களுக்கு புரியாது. மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏன்னா அது அந்த தொலைக்காட்சியை போட்டாலும் அப்படித்தான் வருது, ரிமோட் கண்ட்ரோல் அதை மாத்தி இதை போட்டாலும் இதே தான் பேசுறாங்க, அத்தனை பேரும் அப்படித்தானே பேசுறாங்க, அப்படின்னா அதுதான் உண்மை போல இருக்கு. இப்படித்தான் பொய்யை வந்து உண்மை போல நிறுவுவது. இதே காரியத்தை தான் TOOLKIT பாலிடிக்ஸ் மூலமா குடியுரிமை சட்ட திருத்தத்துக்கு எதிரான போராட்டத்துல காங்கிரஸ் பயன்படுத்தியது. அது ரொம்ப தெளிவா அந்த TOOLKIT மூலமா இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் போய்கிட்டே இருக்கும். யாரு போராட்டத்தை நடத்தாங்களோ அந்த பாப்புலர் ஃப்ரண்ட் ஆஃப் இந்தியா அந்த குரூப்புக்கு கரெக்டா அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் ஒரே குரல்ல செயல்பட்டார். இதுக்கு பேர் TOOLKITனு பேர். இன்னைக்கு ஆக்சுவலா எது வந்து நம்முடைய சப்ஜெக்டா இருக்கணும், விவாத பொருளா எதை வச்சுக்கணும், இது எல்லாம் பத்தி பாருங்க. ரீசெண்ட் டேஸா டிஎம்கேட ஆட்சியை பற்றியோ அதனுடைய செயல்பாடுகளை பற்றியோ இல்லாட்டி டிஎம்கே அரசு எடுத்துக்க ஏதேனும் முக்கிய முடிவு பற்றியோ ஒண்ணு கூட பேசப்பட்டிருக்காது. எல்லாமே NDA, குறிப்பா ஏடிஎம்கே, இதை மையப்படுத்தி தான் தினந்தோறும் ஏதோ ஒண்ணு போய்கிட்டே இருக்கும். உண்மையில இன்னைக்கு என்டிஏவுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய சவாலே இந்த டிஎம்கேய விஜய சமாளிக்கிறது, ஊடகங்களை எப்படி சமாளிப்பது அப்படிங்கிறது தான். ஏன்னா ஊடகங்கள் மிகப்பெரிய சவாலை முன்வைக்கின்றன. இதுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறதுலே மொத்த ஆயுளும் தீர்ந்து போகும். இதற்கு பின்னால் ஒரு தெளிவான அதிகார மையம் இருக்கிறது. மீண்டும் திமுக ஆட்சிக்கு வர வேண்டும் என்று விரும்புகிற சக்திகள் இதற்கு பின்னால் இயங்குகின்றன, இருக்கின்றன. இதுல எந்த சந்தேகமும் இல்லை.
அமித்ஷா வீட்டிலிருந்து புறப்பட்ட எடப்பாடி பழனிசாமி முகத்தை கர்ச்சிப்பால் மூடியபடி சென்றதாக சமூக ஊடகங்களில் வீடியோ பரப்பப்பட்டதே, அது பற்றி?
அதாவது அவர் முகத்தை கர்ச்சிப்பால மூடிட்டு போயிருக்கலாம், மூடாமல் போயிருக்கலாம், இது ஒரு பெரிய விஷயமே இல்லை. ஆனால் அந்த காட்சி ஊடக சித்தரிப்பு எப்படி இருந்ததுன்னா, அவர் ஏதோ அமித்ஷா வீட்டிலேருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் யாரும் தன்னை கண்டுபிடிச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லி தப்பிச்சு ஓடின மாதிரி, தன் முகத்தை மூடிக்கிட்டு அவர் தெரிச்சு தப்பிச்சு ஓடின மாதிரியான ஒரு சித்திரத்தை அவர்கள் உருவாக்கினார் அந்த வீடியோவை வெளியிட்டு. ஆக்சுவலா என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, காட்சி ஊடகங்கள் அதுவும் நைட்டு நேரம் ஃபுல் ஃபிளாஷ்ல அவங்க வந்து அதை ரெக்கார்ட் பண்ணும்னு சொல்லி தொலைக்காட்சி ஊடகங்கள் வந்திருக்கும். இவர் ஊடகங்களை சந்திப்பதை தவிர்க்கணும்னு அவர் ஆசைப்பட்டு இருப்பார். அப்ப இந்த பிளாஷ் அடிக்கிறப்போ முகத்துல கூசும். அப்ப யாரா இருந்தாலும் இப்படி கண்ணை மூடுவாங்க. இது ரொம்ப இயல்பான விஷயம். அவர் ஒயிட் கர்ச்சிப்பை வச்சுட்டு இப்படி மூடிட்டு போறார், இவ்வளவுதான். இதுக்கு விதவிதமான பில்டப் எல்லாம் கொடுத்து ஏதோ அவர் தெரிச்சு ஓடுற மாதிரி. அதாவது அவர் அமித்ஷா வீட்டுக்கு வரப்போவதும் அதே போல சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை சந்திக்க போவதும் எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம், சொல்லிட்டு தான் அவர் போயிருக்கிறார். அதே போல அமித்ஷாவிட்ட அவர் பேசி கொண்டு இருக்கிற போதே இங்க தொலைக்காட்சியில ஆளாளுக்கு போன் பண்ணி இன்டர்வியூலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க, நானே கொடுத்தேன். ஸோ இது எல்லோருக்கும் தெரியும். அதனால இவர் வந்து அமித்ஷா வீட்டுக்கு போறது, அவர் சந்தித்தது, பேசி விட்டு வெளியே வந்தது, இது எல்லாத்துக்கும் ஊடகங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த செய்தி. சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி போயிருக்கிறார், சொன்னபடியே சந்தித்து இருக்கிறார். அப்படிங்கிறப்போ மறைஞ்ச திடீர்னு அப்படி தப்பிச்சு போன மாதிரி போகணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தானே. இப்போ ஒரு அரசியல்வாதி வந்து நான் ஹரித்வார் போறேன்னு சொல்லிவிட்டு திடீர்னு அங்க போயிட்டு அமித்ஷாவை சந்திச்சேன்னு திரும்பி வந்தார்ல, அந்த மாதிரி எந்த பொய்யையும் எடப்பாடி பழனிசாமி சொல்லல. சிபிஆரை சந்திக்கிறேன் அப்படின்ட்டு போனாரு. அதே போல அமித்ஷாவை சந்திப்பதும் தெரியும். அமித்ஷா வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு 8 மணிக்கு அப்பாயின்மெண்ட் கொடுத்திருக்காருங்கிறது அத்தனை ஊடகங்களுக்கும் தெரியும். 8:10 வாக்குல அவர் சந்தித்து இருக்கிறார். அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க, பேசிட்டு அவர் கிளம்புகிறார். அப்படிங்கிறப்போ ஒரு ஓடி ஒளிஞ்ச மாதிரி முகத்தை மறைச்சிட்டு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? முகத்தை மறைக்க வேண்டியவர்களே ரொம்ப தைரியமா வெளியில பொய்ய சொல்லிட்டு இருக்கிறப்போ இவரையே அப்படி போகணும்? சாதாரண இந்த பிளாஷ் படும், கண்ணு கூசும் அப்படிங்கிறதுக்காக இப்படி மறைச்சிருந்திருப்பாரு. அதுக்கு உடனே இங்க இருக்கக்கூடிய திமுக ஆதரவு காட்சி ஊடகங்கள் அதை வச்சு ஒரு பெரிய பில்டப், அவர் ஏதோ தப்பிச்சு ஓடின மாதிரி ஒரு சித்திரத்தை உருவாக்குகிறார்கள். இதுல ஒரு விஷயம் இருக்கு, எடப்பாடி பழனிசாமி சைட்ல ஒரு மிஸ்டேக் இருக்கு. அதாவது வெளியில பிரஸ் பீப்புள், குறிப்பா காட்சி ஊடக நண்பர்கள் இருப்பார்கள்னு அவருக்கு தெரியும். பேசாம அவங்கள ஒரு நிமிஷம் சந்திச்சிருக்கலாம். சந்திச்சு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, அதனால இப்ப கேள்வி பதில் எதுவும் வேண்டாம், பேச்சு சுமூகமா போச்சு, எல்லாத்துக்கும் பதில் நாளைக்கோ நாளைக்கோ நான் சென்னையில வச்சு உங்களை சந்திக்கிறேன், இல்லாட்டி அறிக்கையின் ஒண்ணு விரிவா நாங்க வெளியிடுவோம், அதுல நீங்க பாத்துக்கங்க, அப்படி ஏதாவது ஒண்ணு பொலைட்டா சொல்லிட்டு வண்டியில ஏறி போயிருக்கலாம். டோட்டலா மீடியாவை தவிர்த்துட்டு ஒரு அரசியலை பண்ணணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம், அது ஒரு தவறான முடிவும் கூட. அந்த அளவுக்கு மீடியாவை வந்து நீங்க தூக்கி எறியவும் தேவையில்லை. ஊடகங்களை தவிர்க்க முயற்சி செய்ய முயற்சி செய்ய அந்த ஊடகங்கள் உங்களை பற்றி தவறான சித்தரிப்பை மேற்கொள்ளும். அதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. இனிமேல் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி இருக்கிற வரை இந்த ஒரு வீடியோவை சர்க்குலேட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. பகிரங்கமா எல்லாத்தையும் சொல்லிட்டு தானே அவர் அமித்ஷாவை சந்தித்தார். அப்படிங்கிறப்போ அமித்ஷாவை சந்தித்து வெளியில வர்றப்போ ஏதோ யாருக்கும் தெரியாமல் ஓடி போகணுங்கிற மாதிரி ஏன் போகணும்? போக வேண்டிய அவசியமே இல்லையே, ஏன் இப்படி தப்பா சித்தரிக்கிறீங்க அப்படின்னு ஒருத்தர் கூட மீடியாவை பார்த்து கேட்க போறது இல்லை. ஸோ மீடியாவை ஃபேஸ் பண்ணுவதற்கு அதிமுக தலைமையும் சரி அதிமுக நிர்வாகிகளும் பழகிக்கொள்ள வேண்டும். வேற வழி இல்லை. மீடியா உங்களுக்கு எதிராகத்தான் இருக்கும்.
ஆனால் அவர்களையும் எதிர்கொண்டுதான் அரசியல் செய்தாகணும். இது தமிழகத்தில் தலைவிதி. அதற்கு அதிமுக மட்டும் விதிவிலக்கான ஒன்று அல்ல. அதை எதிர்கொள்ளுங்க. டிஎம்கேயே எதிர்கொள்றீங்க, மற்ற எத்தனையோ எதிர்ப்பு சக்திகளை, எதிர்மறை சக்திகளை எல்லாம் எதிர்கொள்ளுகிறீர்கள். மீடியாவை எதிர்கொள்றதுல மட்டும் என்ன பிரச்சனை? ஒரு நிமிஷம் கார்ல ஏறுறதுக்கு முன்னால மீடியாவை சந்திச்சுட்டு ரெண்டு வார்த்தை பேசிட்டு கார்ல ஏறி இருந்தால் இந்த பிரச்சனையே வந்திருக்காது. அதனால மீடியா தொடர்பான அதிமுக தலைமையுடைய அணுகுமுறை மாற வேண்டும். அது ரொம்ப முக்கியமான.
நயினார் நாகேந்திரனின் சுற்றுப்பயணம் நடைப்பயணமா?
யாருக்கும் தெரியாது. ஆனா நடைப்பயணமாக இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை வந்து அவருடைய ஏஜ மைண்ட்ல வச்சு நான் அப்படி ஒரு பதில் சொல்றேன். ஆனா அதே நேரத்துல அவர் ரொம்ப ஒரு ஸ்டெமினாவோட ஃபிட்னஸோட இருக்கக்கூடியவர். அது எனக்கு பர்சனலாவே நல்லா தெரியும். அன்னைக்கு பாத்தீங்கன்னா சந்திர கிரகணத்தன்னைக்கு கன்னியாகுமரி கடல்ல ஒரு 11, 11:30 ஆரம்பிச்சு சந்திர கிரகணம் விடுற வரைக்கும் ஒரு 1:30 2 மணி வரைக்கும் சமுத்திர ஜலத்திலேயே நின்று கொண்டு அவர் தியானம் செய்திருக்கிறார், ஜபம் செய்திருக்கிறார். இவ்வளவு முடிச்சுட்டு வீட்டுக்கு அவர் வந்து 2:30 2:45 என்னமோ வந்திருக்கார். வந்துட்டு ஒரு 2 மணி நேரம் தூங்கிட்டு திரும்ப 5, 5:15 எந்திருந்து அவரை ஷட்டில் காக் விளையாட கிரவுண்டுக்கு போயிட்டார். போயிட்டு 7 மணி வரைக்கும் ஷட்டில் கார்க் விளையாட்டு அதுக்கப்புறம் திரும்ப வீட்டுக்கு வந்தார். சமுத்திர தண்ணியில கடல் நீர்ல ஒரு 3 மணி நேரம் நின்று ஜபம் பண்ண ஒரு ஆளு 2 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப விளையாட போறாருன்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு ஃபிட்னஸோட இருப்பார். அதனால அவருடைய ஃபிட்னஸ் வந்து எந்த விதமான நடைப்பயணத்துக்கும் இடம் கொடுக்கக்கூடியது. ஆனா அது நடைப்பயணமா அல்லது சுற்றுப்பயணமா அப்படிங்கிறத இனிமே தான் டிசைட் பண்ணுவாங்க. ரொம்ப சீக்கிரமாவே அது பற்றின தகவல் வெளிவரும் நான் எதிர்பார்க்கிறேன்.
தலைமை நீதிபதியின் கருத்து சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறதே.
எப்போதுமே இந்திய நீதிமன்றங்கள் மீதும் நீதிபதிகள் மீதும் அளவு கடந்த மரியாதையை கோலாகலாஸ் டிவி வைத்திருக்கிறது. ஏன்னா அந்த ஸ்தானத்துக்கு, அந்த நீதிபதிங்கிற அந்த ஸ்தானத்துக்கு மிகப்பெரிய மரியாதையை நாம் கொடுத்து வந்திருக்கிறோம். அதனால்தான் கோலாகலாஸ் டிவியில நீதிபதிகளை பற்றி விமர்சனங்கள் எதையுமே நாம வைக்கிறது கிடையாது. ஆனால் இந்த செப்டம்பர் 16ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு துரதிருஷ்டவசமான சம்பவம் நடந்தது. அது என்ன அப்படின்னா, ராகேஷ் தலால் அப்படிங்கிற மத்திய பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெட்டிஷனர், அவரு வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஒன்று ஃபைல் பண்றார். அதுல அவருடைய பிரேயர் என்ன அப்படின்னா, புகழ்பெற்ற கஜுராஹோ வளாகத்தில் இருக்கக்கூடிய ஜாவாரி கோயில், அதாவது ஜாவாரி டெம்பிள் சொல்லுவாங்க, அங்க இருக்கக்கூடிய சிதைந்திருக்கும் நிலையிலான விஷ்ணு சிலையை மறுசீரமைக்க வேண்டும். ஏன்னா அங்க இருக்கிற ஒரு அது வந்து கழுத்து உடைந்து, கழுத்து வேற உடல் வேறையா தனித்தனியா இருக்கு. அது முகலாயர் காலத்துல சேதப்படுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. அது இன்னைக்கு வரைக்கும் அது உடைந்த நிலையில பராமரிக்கப்பட்டு வருகிறது.
அதை ஒண்ணு சேர்த்து அது சீரமைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை அவர் முன்வைக்கிறார். இது அந்த ராகேஷ் தலால் சார்பில் மூத்த வழக்கறிஞர் சஞ்சய் எம் நூலி அப்படிங்கிறவர் தான் ஆஜராகி இருந்தார். இப்போ இந்த கோரிக்கையை PIL மூலமா அவர் முன்னெடுக்கிறார். இப்போ இந்த PIL நீங்க அட்மிட் பண்ணலாம், இல்லாட்டி டிஸ்மிஸ் பண்ணலாம், அது நீதிபதியுடைய விருப்பம் சார்ந்தது. இப்ப தலைமை நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, இது பப்ளிசிட்டிக்காக போடப்பட்டிருக்க வழக்கு, இதை என்கேஜ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி டிஸ்மிஸ் பண்ணிட்டார். அது எந்த தப்பும் இல்லை, டிஸ்மிஸ் பண்ணதுல தப்பு இல்லை. டிஸ்மிஸ் பண்றதுக்கு முன்னால அவர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொரு ஹிந்துவையும் புண்படுத்தக்கூடிய வார்த்தைகள். தலைமை நீதிபதி கவாய் அவர்கள் அவ்வாறு பேசியிருக்க கூடாது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்து. அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நீங்க தான் விஷ்ணு மேல ரொம்ப நம்பிக்கையும் அளவு கடந்த பக்தியை வச்சிருக்கீங்கல்ல, go and ask the deity itself to do something now. நீங்க அந்த சாமிகிட்டே போய் கேளுங்க, ஏதாவது செய்யுங்க அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிலை முன்வைத்திருக்கிறார். இது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு பதில். அந்த நீதிபதி நாத்திகராக கூட இருக்கலாம், அது அவருடைய சொந்த விஷயம். ஆனா ஒரு நீதிமன்றத்துல ஒரு அமர்வு நடந்து கொண்டு இருக்கிறப்போ டியூட்டி டயத்துல உங்களுடைய தனிச்சார்புகளை எல்லாம் எப்படி காட்டுவீங்க, எப்படி காட்ட முடியும்? இவ்விதமாக அவர் பேசியிருப்பது இந்தியாவில் இருக்கிற 95 கோடிக்கும் மேற்பட்ட இந்துக்களுடைய மனதை புண்படுத்தி இருக்கிறது. இதே போல வேற ஒரு சமூகத்தை சார்ந்தவரை ஒரு ஹிந்து புண்படுத்துற மாதிரி பேசி அது இந்த நீதிமன்றத்துக்கு போனால் அப்ப நீதிமன்றம் என்ன விதமான முடிவு எடுத்திருக்கும்? இது உண்மையிலேயே வருத்தம் தருகிறது. இது ஒரு மோசமான முன்னுதாரணத்தை இப்போது ஏற்படுத்தி இருக்கிறது. இவ்வாறு தலைமை நீதிபதி கவாய் நடந்து கொண்டிருக்க கூடாது. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.